الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله، أما بعد، فيا صاحب الحفل والعمدة وسائر المشايخ من طلاب المنح ومشايخ التابع للجنة الدعاة في مدينة الرياض وسائر الحضور جميعا، فأحييكم تحية الإسلام، السلام عليكم ورحمة الله وبركاته. فوالله فأنا فخور بإتاحة هذه الفرصة الطيبة في هذه المناسبة المباركة لكي يتسنى لي لإلقاء كلمات عن الشيخ الدكتور عبد الله أويس، فأنا فخور بذلك، وأشكر لجنة الطلاب المنح التابعة لجامعة الملك سعود، جزاكم الله خير لإتاحة هذه الفرصة الطيبة المباركة. فإننا نستأهل في هذه المناسبة أن ألقي بعض الكلمات باسمي وباسم اللجنة التابعة لنا، لجنة الدعاة في مدينة الرياض، لأن الشيخ دكتور عبد الله لا معتبر نفسه أبدا أنه هو مجرد أو هو أحد طلاب المنح فقط في الجامعة، بل كان يعتبره أحد أعضاء اللجنة، لجنة الدعاة، وكان دائما سباقا في جميع برنامجنا وفي جميع مشاريعنا، فجزاه الله خيرا على هذه مبادرته ونشاطاته. الله يتقبل منه ويجعله في موازين حسناته. فكلنا خاصة الدعاة نتذكر يوم دخل علينا أول مرة، أظن في أحد برنامجنا، صح؟ برنامج رمضان يمكن، هو بصحبة مديره، فدخل علينا في صورته وهامته وقامته التابعة لجماعته التي كانت فيه. فرجل أشوفه رجلا مثاليا حقا لمن عرف الحق واعترف واقتنع وقبل وعمل به ودعا إليه وجاهد من أجله حق جهاده ولا يزال. نعم، لأني أشوف فيه ميزتين. الميزة الأولى هذه، فعرف الحق وثبت به، فسبحان الله نحن نشوفه كم هو يضحي من وقته وفي علمه وفي موهبته من أجل هذا الحق. அன்பார்ந்தவர்களே, நான் அப்படி சொன்னதுக்கு ஒரு காரணம், அவருடைய உஸ்தாத்மார், அதாவது அவருடைய முதீர்மார் ரெண்டு பேரையும் நான் மிகவும் நெருக்கமாக மிச்சம் நெருங்கி பழகக்கூடியவன். அவருடைய முதலாவது முதீர் அஷேக் அப்துல் நாசிர் அர் ரஹ்மானி மிகவும் எனக்கு நெருக்கமானவர். ரஜுல் மாஷா அல்லாஹ் ஆலிம் நஷீத் முஹத்தி, எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல திட்டமிட்டு செய்வார். ஆனால் தான் நான் நினைக்கிறேன் அவரும் எனது மீசானியா அவங்களோட முதீர், அதாவது அதுக்கு சொந்தக்காரர் ஹாஜியார் பேர் என்னது, இஹ்திசாம் ஹாஜியார், அவரும் ஷேக் அப்துல் நாசர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த மீசானியை ஆரம்பித்தாங்க. அவரோட பணம் அவரோட விஷயங்களாக இருக்கலாம், ஆனால் முழு திட்டமும் அந்த அமைப்பும் இன்று வரைக்கும் அது இல்மன் சஹ்ரன் லில் இல்ம் என்ற அமைப்பில் அது இயக்கத்துக்கு காரணம் அதனுடைய அந்த அடிப்படை விஷயங்கள். உண்மையிலேயே நான் எஹ்சானியால் அப்போ வைஸ் பிரின்சிபல் ஆகிக்கும் போது அவரோட சிலபஸை தான் நான் எஹ்சானியாக்கும் அப்படியே என்ன செஞ்சேன், அடுத்து ஃபாலோ பண்ணினது. அகீதால அவ்வளவும் மாஷா அல்லாஹ் அஹ்லு சுன்னத் வல் ஜமாவுடைய அகீதா தான் அவர் முழுமையாக போட்டிருந்தார். மற்ற மற்ற சிலபஸ் முக்கர்ராத்துகளும் அது கிட்டவா தான் இருந்தது. சுபஹானல்லாஹ், அவர் அங்கே இருக்கிற நேரத்தில் பிரின்சிபலாக இருந்து கொஞ்ச நாள் அவர் அடிக்கடி கொழும்பு வந்தால் அங்கே தான் தங்குவார் என்னோட. அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் தான் என்கிட்ட கேட்டார், என்னது எனக்கு ஒரு முசாயிது தேவை, யகூனு யுமஸ்ஸிலு அன்னி அவு யௌஹுது மகாமி ஃபில் குல்லியா. அவரோட தக்தீத் பாருங்கள், அப்படி யாரும் யோசிக்கிறது இல்லை. அவர் பிரின்சிபல் ஆகிக்கிறார், எல்லாம் செஞ்சுட்டு போகிறார். சொல்கிறார், எனக்கு ஒரு ஆள் ஓணும், நல்ல தகுதியான இல்மில் எல்லாத்திலும் முத்தமக்கினான ஒரு ஆள்.
எனக்கு பின்னால் அவரை ஏன் இந்த இடத்தை எடுத்து நடத்தக்கூடியவராக ஆயிக்கணும், ஆற்றல் உள்ளவராக ஆயிக்கணும். பார்த்து அப்படி ஒருத்தர் கிடைச்சா சொல்லுங்க ஓண்டார். அப்போ நான் அந்த நேரத்தில் கொழும்புல மதரசா அடிக்க போகல, 3 நாள் ஜமாத் போகிறேன். அதுக்கென்று ஒரு ஜமாத் என்கிட்ட இருந்து அவங்களோட போகிறேன் எங்கே தூரம் தான், வேன் ஜமாத் தான். அப்போ அந்த நேரத்தில் பேத்து கொண்டிருக்கிறேன் எங்கே கலேவலை உள்ளுக்கு ஒரு நாட்டு உள்ளுக்கு ஒரு ஊரில், அங்கே பள்ளியில் ஹத்தீப், நாங்கள் போகிற பள்ளி ஜும்மா பள்ளி, ஹத்தீப் யாருண்டா ஹலீலுர் ரஹ்மான், இவங்க டிப்பேத்து முதீருல் ஹாலி, அவர் அங்கே இருக்கிறார். அங்கே அபுல் ஹசன் மௌலவி மதனி இந்த மர்கஸில் அவருடைய மருமகன் தானே, தாத்தடையோ அல்ல தங்கச்சிர மகன் ஹலீல் ரஹ்மான் மௌலவி. அப்போ அவர் நுதாரியாங்கட காலியில் நுதாரியாலாம் படித்தார். பஹஜியில் எப்படி செய்கிறத ஃபுல் ட்ரை பண்ணேன். அந்த நேரத்தில் பஹஜியில் சட்டங்கள் வேறு மசாலா வைத்து வாரவங்களை சேர்க்கிற முஸ்தஹீல், சுப முஸ்தஹீல். அப்போ அவர் என்ன செய்வார்னா அந்த எந்த நாளும் அந்திக்கு அங்கே புஷ் பைக் ஒன்று ஹயருக்கு எடுத்து வருவார் எங்கிற மதரசாக்கு. நேரம் மிச்சம் கழிக்கிற பஹஜியில் தான். அந்தியில் என்னோட என்ன செய்வார், அவரோட கவாயிது நஹ்வியாக்கள் முனாக்கஷா பண்ணுவார், படிப்பார் விஷயங்கள். அவர் நல்ல கெட்டிக்காரன் மாஷா அல்லாஹ், நல்ல அரபியத்தில் பாண்டியத்துவம் உள்ளவர். அப்போவே ஷேர்கள் எழுதி எழுதி கொண்டு வந்து காட்டுவார் அதில் விஷயங்கள். அப்போ அங்கே ஜமாத் போனால் அவர் அங்கே பள்ளியில் ஹத்தீப், எங்கேயோ ஈக்கோணுமானால் அவரோட பேச்சு ஹுத்துபாக்கள் அப்படித்தான் நிற்கும். அவர் எங்கள் ஊர்லேயும் இருந்தார் கொஞ்ச நாள், எங்கள் ஊரில் ஹத்தீபா, நல்ல ஹுத்துபா, நல்ல பேச்சு. எனக்கு அப்துல் நாசர் இந்த செய்தி சொன்னதோடு பட்டி வரத்தான் உடனே கொடுத்து நீங்கள் வர தொடர்பு கொள்ளுங்கோன்னு சொல்லி அவர்கிட்ட விஷயத்தை சொன்னேன். அவர் உடனே மறுநாளே வைத்தார் மதரசாக்கு முகாபலாக்கு போனால் இவருக்கும் பிடிபட்டது சேர்த்து கொண்டான். அவர் முசாயிதா நான் இப்போ முதீரா இந்தி பராய்க்கும். அது போகிற தான் என்னது அப்துல் நாசர் மௌலி அங்கே வெளியானதோட இப்போ ஷேக் அலி ரஹ்மான் மௌலி அங்கே முதீரா ஆகிக்கிறார். அப்போது தான் இவங்களோட சேர்ந்து வந்திருந்தான். நான் சொல்ல வாரேன், ஷேக் எப்படி ஒரு மாற்றம் மாறி இன்றைக்கு எங்களுக்கு பெரிய ஒரு உம்தவாக இருந்துட்டு இருக்கிறார். லா நஸ்தக்னி அன்ஹு ஃபி ஐ ஷைஇன் மின் மஜாலினா. திரு அவருக்கு நடந்த பாருங்க எந்த அளவுக்கு பேத்திக்கிறாருன்னு சொல்லி. அப்போ இதான் ஹாலாத். அந்த வகையில் மஷா அல்லாஹ் எங்களை ஷேக் எங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ரெண்டாவது மீசா அல்லது அராஃபி அதான் என்னது அத்தவாசுன் ஃபி வாஜிபாத்திஹி وجاء من أجل طلب العلم وفي المنح தானே. அந்த அதை பெற்று வந்தவர் அதுக்கு உரிய ஹக்கை சரியாக கொடுத்தார். அதில் எல்லா விதத்திலேயும் நிரப்பமாக அவருடைய பங்களிப்பை செஞ்சார், செஞ்சு கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அவருடைய அவருடைய வாழ்க்கைக்கான விஷயங்களாக இருந்தாலும் சரி, தாவாவுக்கு முழுமையான ஒரு பங்களிப்பு இதோடு கொடுத்தார். யாரும் கேட்கிற நேரத்துக்கு அப்படி என்று கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு விஷயம். அது எல்லாருக்கும் என்ன அப்படி அமையாது. அது தௌஃபீக்கும் மின் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலா ஹஸபி இஹ்லாஸிஹிம் வ தல்ஹியத்திஹிம். ஜஸாஹுல்லாஹு கைர். எனவே இந்த ரெண்டு விஷயமும் நான் உண்மையிலே என்னை கட்டாயம் சொல்லணும்னு இருந்த எங்களுக்கும் அதில் ஒரு படிப்பினை, குறிப்பாக இங்குள்ள அவருடைய ஜுமலாக்களாகிய துல்லாபுகள் மினா, இதை நாங்கள் கட்டாயம் படிப்பினை எடுத்துக்கொள்ளணும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு தான் நாங்கள் இங்கே படிக்க துல்லாபுகளாக வந்திருந்தால் நாங்களும் மஷாயக் மஷா அல்லா எல்லாரும் உலமாக்கல், எல்லாரும் உலமாக்கல். எனவே எங்களோட பங்களிப்பு தாவாவுக்கான பங்களிப்பு எங்கள் எல்லாரும் மீது அது கடமையானது தானே. அந்த பங்களிப்பை நாங்கள் முடிந்த வரையில் முடிஞ்ச நேரங்களில் எங்களுக்கு எல்லா விதத்திலையும் நாங்கள் அதுக்கு அழைச்சிட்டிக்க தேவையில்லை. நிகழ்ச்சி போட்டால் மட்டும் என்ன செய்கிற வந்து நிகழ்ச்சியை செஞ்சுட்டு போகிறதில்ல. ஏண்ட மட்டும் உங்களால் முடிஞ்ச அல்ஹம்துலில்லாஹ் எங்களை விட நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்கோ, புதிய புதிய விஷயங்கள் புதிய புதிய அமைப்புகளில் வசாயில்கள் நல்லா பயன்படுத்துகிறீங்க. அதுபோல் ஹிப்ரா அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட நிறைய அதுபோல் பயன்படுத்தி முடிந்த வரையில் என்ன இப்போ நாங்கள் இங்கே துல்லாபுகள் என்று வந்ததுக்குன்னா எங்களோட வாழ்க்கையில் ஒரு முக்கால்வாசி இங்கே தான் போகுது. நாங்கள் முடிச்சுட்டு போய்த்து இதெல்லாம் செய்கிறது எங்களுக்கு அங்கே டைம் நிற்காது தானே. இப்போ நாங்கள் போகிற நேரத்தில் எங்களோட புள்ளைகளும் பெருத்து வேறு வேறு வாஜிபாத்தை எங்களை வந்துடும். அப்போ ஈக்கிற இந்த நேரத்தில் அதையும் செய்யணும். ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு இப்போ இந்த வசாயில்களையும் தந்திக்க நேரத்தில் உங்களால் முடிஞ்ச நேரங்களை முடிஞ்ச உங்களோட ஆற்றல்களை எல்லாத்தையும் இந்த தாவாக்கு பயன்படுத்துவங்க எங்களுக்கு தேவைக்கிறது. குறிப்பாக எங்களுடைய இந்த அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துக்கு தேவைக்கிறது. இருக்கிறாங்க தான் இன்றைக்கு எங்களை இந்த தாவா அடுத்து நடக்கக்கூடியவங்க மாஷா அல்லாஹ் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட தேவையான இல்ம் இல்லை. அவங்கள்ட்ட இந்த ஹும் ஹிர்ஸ் இந்த ஹும் ஹிர்ஸ் ஒரு ரக்பா செய்கிறாங்க. ஆனால் எங்களோட அங்கே உள்ள சவால்களுக்கு சரியாக முகம் கொடுக்கக்கூடிய பொதுமக்களை கவர்ற அமைப்பில் அந்த மற்ற சவால்களோட ஈடுகொடுத்து செய்யக்கூடிய அமைப்பில் பல குறைபாடு அங்கே இருக்கிற ஹலல்கள் நாங்கள் பரவலாக பார்க்குறோம். அப்போ அதுக்கு நிச்சயமாக எங்களோட பங்களிப்பு தேவை. எனவே அதை நாங்கள் மனதில் வச்சுக்கொள்ளணும். அடுத்ததாக நான் சொன்ன மாதிரி நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களோட முதலாவது அல் ஹதஃபுல் அசாசி தலபுல் இல்ம், தலபுல் இல்ம். அதில் நல்லா உங்களோட நேரங்களை ஆற்றல்கள் செலவு பண்ணி படிச்சுக்கோங்க. மஷா அல்லாஹ் இங்கே ஒரு மஷாயிகுமார்கள் இவ்வளோ பெரிய முத்தமக்கினான மஷாயிகுமார்கள், ஆச்சரியம் தானே, ஆச்சரியப்பட அளவுக்கு உலமாக்களிக்கிறாங்க இங்கே. எனவே அவங்களோட ஃபுர்சத்துகள் என்ன நான் சொல்ல வாரேன், உங்களுக்கு ஜாமியால் உள்ள விஷயங்கள் நீங்கள் சரியாக செஞ்சிருப்பீங்க, அதில் எந்த குறையும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அஹ்சபு கதாலிக்.
ஆனால் வேறு ஃபுர்சாக்கள் நானும் ஏண்டா உங்களுக்கு சில முந்திலிருந்து ஷேக் சவுத் ஜஸாஹுல்லா ஹைர் தாயிமன் ஹரீஸ் ஜித்தன் ஃபி ஷான் துல்லாப் மினஹ், அவங்களுக்கு என்ன சரி செய்யணுமன்றது அவர் எப்போக்கும் எனக்கு மண்டையில் இருக்கிறார், வேற ஒன்றும் பேச மாட்டார். போனால் இப்போ ஒரு 2-3 கிழமையை முந்தி போன நேரத்தில் எடுத்து சொல்கிறார் என்னது, அவர் நினைக்கிறேன் அல்ல ரிசால் அனுப்பினாராகும். ஷேக் யார் அந்த இப்ராஹிம் அகீல் அவரை எங்கேயோ சந்தித்து அவரோட பேசி நல்லா முஹப்பத்தாய் சொல்ல அவரை வச்சு நான் பயன்படுத்தணும் துல்லாபுல் மினாகளுக்கு. அவங்களுக்கு சில விஷயங்கள் செய்யணும், அவர்கிட்ட நல்ல ஐடியா அளிக்குது, நல்ல மஷ்ரூ அளிக்குது ஃபி உஸ்லூபு தத்ரீஸ் அந்தந்த விஷயங்கள் இதுவல்ல எல்லாம். அதுக்கு சில விஷயங்கள் லாபுத்தான் நல்தகை பிக் வ நுனாக்கிஷல் மௌது. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், என்ன கூப்பிட்டு இதில் முனாக்கஷா பண்ணதுக்கு முன்னால் நீங்கள் எல்லாரையும் கூப்பிடுங்க, இவங்களை இந்த இதுக்கு உள்ளவங்களை கூப்பிடுங்க, அவங்கள்ட்ட தான் எடுக்கணும், இதுக்கு நேரமும் அவங்கள்ட்ட தான் அதுக்கு ஐடியாவும் எடுக்கணும். இதெல்லாம் புதுசா. அப்போ அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு ஆட்கள் ஈக்கிறாங்க உங்களோட விஷயத்தில் யஹ்தமூன பினா. இப்போ இது மாதிரியான விஷயங்களை நாங்கள் பயன்படுத்தி இருக்கிற காலங்களை நல்ல முறையில் அமைச்சு இன்ஷா அல்லாஹ் எங்களோட எதிர்காலங்களில் எங்களோட இந்த பணிகளை நல்ல முறையில் செஞ்சு கொண்டு போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தந்த லஜ்னத்துல் துல்லாபுல் மினஹ் ஃபி ஜாமியத்துல் இமாம் ஜாமியத்துல் மலிக் சூத் ஜஸாஹுமுல்லாஹ் கைர். வல்லதி அகீரன் الذي يسرج القلب هذا هو مجرد حفل تكريم ليس حفل وداع، صح؟ الشيخ في كلمة الترحيب ما أدري قال هذا كلمة الوداع، ما جينا نودعه <laughs> ولسنا <laughs> நாங்கள் தக்ரீமுக்கு தான் வந்தீங்க வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் சமயனா அன்னஹு யரோஹ் வயர்ஜி بإذن الله. فنتمنى أن يكون له كل شيء في مستقبله حافلا بجميع خير الدنيا والآخرة، وأن يرجع إلينا سالما غانما لاحقا بإذن الله. جزاكم الله خير، والسلام عليكم ورحمة الله وبركاته.